உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன், கவனி, கருத்தா கவனிங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. சின்ன காரியம் தானே, பரவாயில்ல, போயிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கலாம். இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. சின்ன சின்ன காரியம் தானே, நான் சொல்றேன், சின்ன 1 ரூபா பிசினஸா இருந்தா கூட அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த 1 ரூபா பிசினஸ் நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க. 1 ரூபா பிசினஸ் தானே, 1 ரூபா பிசினஸ். ஹல்லேலூயா. ஐயா, 1 ரூபா பிசினஸ் தான், அது 1 கோடி பிசினஸா மாத்துவார். நீ ஒப்பு கொடுத்ததா மாத்துவார். அவர்கிட்ட கொடுத்ததா அவர் வேலை செய்வார். ஒரு காரியத்தை அவன் செய்யறதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும், ஒரு வேளை செய்யாம கூட போலாம். ஆனா தகப்பனிடத்துல கொடுக்கும் பொழுது அது சீக்கிரமா முடியும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்க தகப்பனிடத்துல ஃபர்ஸ்ட் கொடுங்க. அவர் தகப்பனிடத்துல நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. 1 ரூபா பிசினஸ் தான், நீ ஒப்பு கொடுத்து பாரு, அது 1 கோடி ரூபாய் பிசினஸா மாத்தி கொடுப்பார். 10 ரூபாய் பிசினஸ் தான், நீ ஒப்பு கொடுத்து பாரு, 10 லட்சம் ரூபாய் பிசினஸ் மாத்தி கொடுப்பாரு. சின்ன வேலை தான், அந்த சின்ன வேலையில நீ உண்மையா ஒப்பு கொடுத்து பாரு. 15,000 சம்பளம் தான், அந்த 15,000 சம்பளத்துல என்ன பண்ணிப்பாரு? உண்மையா இருந்தவர் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். 2500 ரூபாய் சம்பளம் வாங்கினேன், சம்பளம் கிடையாது, ஸ்டைபண்ட். 2500 ரூபாய் சம்பளம், 2500 ரூபாய் சம்பளம். அந்த சம்பளத்தை கூட இந்த உலகத்துல இருந்து மரிச்சு போன என் தகப்பன் பார்க்கல. ஆனா அந்த 2500 ரூபாய்க்கு ஏறக்குறைய 15ல இருந்து 16 மணி நேரம் வேலை செய்வேன். 10 மணிக்கு ஆபீஸ் போவேன், மறாவது நாள் காலையில 5 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். 10 மணிக்கு ஆபீஸ் போவேன், மறாவது நாள் காலையில 4 மணி 5 மணிக்கு வீட்டுக்கு போவேன். திரும்ப 11 மணிக்கெல்லாம் ஆபீஸ்க்கு வந்துடுவேன். திரும்ப மறாவது நாள் காலையில போவேன். வெறும் எவ்வளவு சம்பளம்? உண்மையா இருந்து கர்த்தருடைய சமூகத்தில் உண்மையா இருந்து. எனக்கு தெரியும், இந்த வசனங்கள் தெரியும். ஒருவன் தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவன் கண்டானால் அவன் நீசனுக்கு முன்பாக இல்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். ஏன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்? உண்மையா இருக்கும்போது கர்த்தர் அவன் கூட இருக்கார். உண்மையா இருக்கும்போது கர்த்தர் அவன் பக்கத்துல நிற்கிறார். அப்ப என்ன நடக்கும்? கர்த்தர் நான் செய்ய வேண்டிய வேலையில அவர் செய்வார். ஐயா, it's true. நான் பிரசங்கிக்கல, என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்க சாட்சியை நான் சொல்லிட்டு இருக்கேன். நாம அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம செய்ய வேண்டிய வேலையை அவர் ஈஸியா செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நிச்சயமா செய்வார். 2500 ஸ்டைபண்ட்ல இருந்தவன் ஏறக்குறைய 13 வருஷமா ஐடியில் இருக்கேன். அதனுடைய மடங்கு எத்தனை மடங்கோ ஏறி போச்சு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பாஸ்டர் அதை மட்டும் சொல்ல மாட்டீங்களே, ஒரே எல்லாருக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, அதை மட்டும் சொல்ல மாட்டீங்களே. எத்தனையோ மடங்கு ஏறி போச்சு. ஆமென். அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். ஆமென்.